Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு பத்தொன்பது வயதான இளைஞனுடைய கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பஞ்சாப் மாநில சில வருடங்களுக்கு முன்பதாக பஞ்சாப் மாநிலத்தில் வாழ்ந்த ஒரு பத்தொன்பது வயதான பத்தொன்பது வயதான ஒரு இளைஞனுடைய கதை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. நல்லா கவனிங்க. அவருடைய மதம், அவருடைய அவருடைய கலாச்சாரம், அவருடைய அந்த குல தெய்வத்தில் தான் அவர் ரொம்ப பக்தி வைராக்கியமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். வேற எதை குறித்து அவர் கண்டுறதில்லை. அவருடைய பக்தி வைராக்கியம் அதிகமாக இருந்துச்சு அவருடைய மதத்தின் மேலேயும் அவருடைய கலாச்சாரத்தின் மேலேயும். அவர் ஒரு சிக்கி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தடவை ஒரு ஒரு தடவை அவர் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது அது ஒரு கிறிஸ்டின் ஸ்கூலு. அங்கே அவருக்கு ஒரு புதிய பாடம் அவருக்கு கொடுக்கப்படுது. புதிய பாடு கிடைச்சதா உண்டு. அந்த புதிய பாடை சுக்கு நீராக கிழிச்சிட்டார். பரபரப்பான கிழிச்சிட்டார், கிழிச்சு எரிஞ்சிட்டார். எனக்கு இந்த தேவன் இயேசுவே தேவையில்லை, எதுக்கு என் கையில கொடுக்கணும்? அவ்வளோ பெரிய கோபம் இயேசு மேலே, அவ்வளோ பெரிய அவர் உண்மையான தெய்வமே கிடையாதுன்னு சொல்ல அவ்வளோ மேல அவ்வளோ மேல கோபம் இந்த பத்தொன்பது வயதான இளைஞருக்கு. ஒரு நாளைக்கு அவங்க அம்மா வந்து நோயினால் பாதிக்கப்படுறாங்க. இவர் அவருடைய குல தெய்வத்திலெல்லாம் வேண்டுகிறாரு. எந்த ஒரு சுகத்தையும் பெற்றுக்கொள்ள முடியல, எந்த ஒரு அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியல. மருத்துவத்துக்கெல்லாம் போகிறாங்க, என்னெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க, எந்த ஒரு விடுதலையும் கிடைக்கல. ஒரு நாளைக்கு அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. அவங்க அம்மா இறந்து போனோன்னு இவருக்கு பயங்கரமான கோவம். இது வரைக்கும் என்னுடைய தேவன் தான் உண்மையான தேவன், என்னுடைய குல தேவன் தான் உண்மையான தேவன், அவரை இல்லாமல் வேற இந்த உலகத்தில் தேவனே கிடையாதுன்னு வணங்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர்கிட்டே நான் வேண்டுனேனே, எங்கள் அம்மா இறந்துட்டாங்களே, அப்போ யார் தான் உண்மையான தேவன் அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்குள்ளாக வருது. அந்த கேள்விக்கான விடையை தேடி பல இடங்களுக்கு போறாரு, பல இடங்கள்கிட்ட கேட்கிறாரு, யார் தான் உண்மையான தேவன், யார் தான் உண்மையான தேவன். யாருக்குமே அந்த உண்மையான தேவன் யாருன்றது சொல்லவே முடியவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வருது. ஸோ ஒரு நாளைக்கு நினைச்சாரு, அப்போ உண்மையான தேவனே கிடையாதா, அப்போ இறந்துருவோம், எதுக்கு வாழணும் இந்த உலகத்தில்? ஏன்னா ஒரு தடவை ஒரு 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 அவர் நேசித்து அவருடைய தாயார் இறந்துட்டாங்க, அப்போ இப்போ உண்மையான தேவனும் கிடையாது, எதுக்கு இந்த உலகத்தில் நம்ம வாழணும், இறந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. நினச்சி என்ன பண்ணுறாரு, அவருடைய வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அவர் வீட்டோட மேல் அறையில் ஒரு வீடு, ஒரு ரூம் இருக்குது. மேல் மாடியில் ஒரு ரூம் இருக்குது. அந்த மேல் ரூமில் எல்லாம் அந்த ஒரு நாளைக்கு அவர் ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு இந்த நாள். ஏன்னா அவருடைய வீட்டிலேருந்து மூணு கிலோமீட்டரில் தொலைவில் வந்து ஒரு ரயில்வே ட்ராக் போயிட்டு இருக்குது. அதிகாலை வேளையில் ஒரு ட்ரெயின் அந்த வழியாக கிராஸ் பண்ணும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், காலமாக அந்த ட்ரெயிலர் ட்ராக்ல போய் ட்ரெயினை முன்னாடி சாடி நான் வந்து தற்கொலை செய்து கொள்ள போகிறேன்ற தீர்மானிக்கிறாரு. ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அந்த நாளும் வருது. அந்த இரவு முழுவதும் கேட்கிறாரு, யார் உண்மையான தேவன், யார் உண்மையான தேவன், யார் உண்மையான தேவன். யார் சொல்கிறதுக்கு யாரும் பதில் சொல்கிறதுக்கே இல்லை. ஸோ இவர் அந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாரு. அந்த இரவு முழுவதும் அவர்கிட்ட ஆண்டவர்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காரு, கேட்டுக்கிட்டு அவருக்கு அவர் தன்னை தானே கேட்டுகிட்டே இருக்காரு, யார் தான் உண்மையான தேவன், யார் தான் உண்மையான தேவன் சொல்லிட்டு. அதிகாலை வேளையில் அவருடைய ஜன்னல் இருந்துச்சு, அவருடைய வீட்டில் ஒரு ஜன்னல் இருந்துச்சு. அந்த ஜன்னல் திறந்து அதுலேருந்து ஒரு ஒளி வருது. அதில் ஒளி வருது. அவர் தற்கொலைக்கெல்லாம் ரெடி ஆகிட்டார். போகிற வேளையில் ஒரு ஒளி வருது அந்த அறைக்குள்ளாக. அந்த ஒளியிலேருந்து ஒரு சத்தம் வருது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமான தேவன் என்று சொல்லிட்டு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனான தேவன் சொன்ன உடனே இவர் இயேசுவை முகமுகமாக தரிசிக்கிறார். அந்த ஒளியிலிருந்து அந்த இயேசுவை தரிசித்த உடனே இயேசுதான் உண்மையான தேவன் என்பதை அன்றைய தினமே ஏற்றுக்கொண்டார். தற்கொலை முடிவை அவர் மாற்றாரு, இயேசுவை ஏற்றுக்கொள்றாரு. இயேசுவை ஏற்றுக்கொள்றது மட்டும் இல்லாமல் இயேசுவை பின்பற்ற ஆரம்பிக்கிறாரு.
எந்த பைபிளில் சுக்கு நூறாக கிழித்தாரோ அதே பரிசுத்த வேதாகமத்தை சுமக்கிற ஒரு மனிதனாக ஆண்டவர் அவரை மாற்றினார். அது மட்டும் இல்லாமல் அவர் இயேசுக்குள்ள வந்த உடனே அவர் குடும்பத்தில் சொன்னாங்களா, நீ நம்ம மதத்தை விட்டு போயிட்ட, நம்ம மதத்தை விட்டு போயிட்டு வேற ஒரு மதத்தை நீ ஏற்றுக்கொண்ட, எதுக்கு ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் பயங்கரமான பிரச்சனை வருது. ஒரு தடவை வீட்லேயே அவருக்கு விஷத்தை வச்சு அவருக்கு சாப்பாடை கொடுக்குறாங்க. எப்படியாவது இவன் செத்துறனோ, இவன் வேற மதத்துக்கு போயிட்டான், இதனால நமக்கு பெரிய ஒரு அவமானம் சொல்லிட்டு விஷத்தை சொந்த வீட்டில் இருக்கவங்களே விஷத்தை வைத்து கொடுத்தாங்க. ஆனாலும் சாது சுந்தர் சிங் சாகவே இல்லைங்க. சில நாட்கள் கழிக்குது. அங்கேருந்து ஹிமாச்சல் பிரதேசில் இருக்க சிம்லான்ற பகுதிக்கு வராரு. அங்கே பண்டு பழைய ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட இரண்டு திருச்சபைகள் இருக்கும். சிம்லாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு திருச்சபைகள் இருக்கும். அதில் இன்னொரு திருச்சபை வந்து அந்த பெரிய திருச்சபையுடைய அடிவாரத்தில் இருக்கும், கீழே இருக்கும். அந்த திருச்சபையில் வந்து அவர் அங்கத்தினராக அவர் சேர்ந்து கொள்றாரு. சேர்ந்து கொள்றது மட்டும் இல்லாமல் அங்கே அவர் ஞானஸ்தானத்தையும் அவர் பெற்றுக்கொள்றாரு. ஞானஸ்தானத்தை எடுத்தவர் அன்றைய காலத்தில் தொழுநோயாளிகளுக்கான ஒரு சேவை மையம் அங்கே இருந்துச்சு, ஒரு ஃப்ரீ சேவை மையம். அதில் வந்து தன் ஊழியத்தை செய்கிறார். ஒரு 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 சமூக ஒரு ஒரு சமூக சேவை மையம், ஒரு நல்ல ஒரு சமாரனுடைய சேவை வைங்களேன், அந்த தொழுநோய் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஊழியங்களை செய்கிறாரு. திருப்பாடாக பைபிள் காலேஜுக்கு அவர் போகிறாரு. பைபிள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் திரும்பமாக அவர் அழைக்கிறாரு. திரும்பமாக வாராரு இந்த சிம்லா பகுதிக்கு. வந்த உடனே அவர் வந்து ஒன்று முடி முடிவெடுக்கிறாரு, நான் முழு நேரம் ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்க போகிறேன், முழு நேர ஊழியத்தை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்குள்ளாக அந்த பாரம், இயேசுவின் அன்பை அறிந்து கொண்டதுனால முழு நேர ஊழியத்துக்கு எப்படியாவது சேர்ன்ற ஒரு பாரம் அவருக்குள்ளாக வருது. ஊழியத்திற்காக அவர் கடந்து போகிறார். நல்ல கவனிங்க, ஊழியத்துக்கு அவர் கடந்து போகிறாரு. கடந்து போகும்போது அவர் காலில் செருப்பெல்லாம் போடலை, செருப்பெல்லாம் கிடையாது. நான் அவர் அவர் ட்ராவல் பண்ண அந்த வழிகளில் நானும் ட்ராவல் பண்ண அந்த ஹிமாச்சல் பிரதேசில் பார்த்தீங்கன்னா கோட்கர்ன்ற பகுதி, அதாவது சிம்லாலேருந்து அடுத்து எங்கே போனார்னு பார்த்தீங்கன்னா கோட்கர்ன்ற ஒரு பகுதி போகிறாரு. இந்த கோட்கர் பகுதியில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு ஆலயம் இருந்துச்சு, மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம் இருந்துச்சு. அன்றைக்கி கொஞ்சம் விசுவாசிகள் எல்லாம் அங்கே இருந்தாங்க. ஸோ இவர் அந்த ஆலயத்துடைய முன்பில் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. யாருக்கும் இவர் தெரியாது, யாருக்கும் இவர் தெரியாது. இப்படி உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்துருக்கும் போது யாரும் கேட்குறாங்க, அப்போ சொல்கிறேன், நான் தான் சாது சுந்தர் சிங். அப்போ அங்கே இருக்கிற ஒரு ஒரு குடும்பம் அவரை ஏற்றுக்கொள்கிறாங்க. அவருடைய வீட்டில் தங்குறாரு. அந்த பகுதியில் சில நாட்களில் ஊழியங்களை பண்ணுறாரு. அதுக்கு பிற்பாடு அதே கோட்கர் பகுதியில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் தனித்திருந்து ஜெபம் பண்ணுவார். பரிசுத்தாவியுடன் இடைப்படுவார். பரிசுத்தாவிலிருந்து அபிஷேகங்களை அவர் பெற்றுக்கொள்வார். அந்த குகையில் அநேக நாட்கள் தனித்திருந்து ஜெபங்கள் பண்ணினார்கள் என்று அந்த வரலாறு சொல்லு. கோட்கரில் இன்னைக்கு அந்த குகை இருக்குது. அவர் ஜெபம் பண்ண அந்த இடம் இன்னைக்கு அங்கே இன்னைக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இது ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்குது. அதுக்கப்புறப்படாக அவருடைய வல்லமை அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட அவர் திரும்பமாக அவர் டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறார். ஊழியங்களுக்காக போக ஆரம்பிக்கிறார். போகிற இடங்களெல்லாம் இயேசு அன்பை குறித்து சொல்றாரு. அவருடைய பிரசங்கத்தை பார்ப்பதற்கு இயேசு பிரசங்கிப்பதை போல இருந்துன்னு சொல்லி அன்னைக்கு ஜனங்கள் சொன்னாங்க. உங்களுடைய செய்தியை கேட்பதற்கே, அன்னைக்கு சாது சுந்தருடைய செய்தியை கேட்பதற்கே ஒரு ஒரு இயேசு கிறிஸ்து எப்படி பிரசங்கிப்பாரோ அதே போல இருந்துச்சு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு வல்லமை நிறைந்தவருடைய பிரசங்கங்களாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு பிற்பாடாக அங்கே இருக்கிற பனிமலைகள் எல்லாம் நடந்து போகிறார். காலில் செருப்பு போட, நல்லா கவனிங்க, காலில் செருப்பு போடாமல் அந்த கல் மேடு அந்த முள்கள் எல்லாம் குத்தி காலில் இருந்து ரத்தங்கள் வடியுமா. அந்த ரத்தம் வடிய வடிய பல மைல் தூரங்கள் நடந்து ஊழியங்களை செய்தார். ஒரு நாள் இங்கே நடந்து போகும்போது காலில் இருந்து ரத்தம் வடியுது. அந்த ஒரு மனிதனுக்கு அது பார்த்து மனசு பொறுக்கலை. அவர் கேட்குறான், ரத்தம் வடியுதே, இந்த ரத்தத்தை வடிந்துக்கிட்டே நீங்கள் போறீங்களான்னு. அப்போ அவர் சொல்றாரு, நான் ரத்தத்தை வடித்ததை காட்டிலும் இயேசு எனக்காக சிலுவையை சுமந்து ரத்தத்தை சிந்தினார். நான் சிந்தினதை காட்டிலும் இயேசு அதிகமாக அந்த ரத்தத்தை சொன்ன உடனேயே அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. அந்த செய்தியை கேட்ட உடனேயே பாவியான அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அவன் இயேசுவை உடனடியாக ஏற்றுக்கொண்டான். சொன்ன ஒரு வார்த்தையில, சாது சுந்தர் சொன்ன ஒரு வார்த்தையில எவ்வளோ ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், பெரிய அற்புதங்களை பார்த்தார்கள். கடைசியாக டிபெட் பகுதியிலெல்லாம் போயிருக்கார் ஊழியங்களை செய்வதற்கு. பனி பிரதேசம், பல நேரங்கள் அந்த பனினால் அவர் போக முடியாத தடைப்பட்டிருந்த நேரங்களும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி ஊழியங்களை செய்ய போனார். அங்கே அன்னைக்கு புத்த லாமாக்கள் தான். இன்றைக்கி டிபெட்டில் புத்த லாமாக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அன்னைக்கு புத்த லாமாக்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டே இருந்தாங்க. இந்த புத்த லாமாக்கள் துறவிகளெல்லாம் என்ன சொன்னாங்களா, உன் இயேசு குறிச்சலைங்க நீங்கள் பிரசங்கிக்க கூடாது, சாது சுந்தரங்க நீங்கள் இருந்து போயிடணும் அப்படின்ட்டாப்புல. ஆனால் அதெல்லாம் அவர் பொருள்படுத்தாமல் எப்படியாவது இந்த அழிந்து போகிற அந்த மக்களுக்கு இயேசு நண்பை சொல்ல வேண்டும்ன்ற பாரத்தின் மூலமாக இயேசு நண்பை குறித்து அவர்களுக்கு இன்னும் அதிகமாக ஆழமாக சொல்ல ஆரம்பித்தார். சில பேர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். ஏற்றுக்கொள்ளது மட்டுமல்லாமல் ஞானஸ்தானத்தையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் அந்த டிபெட்டில். இது அறிந்து அங்கே இருந்த புத்த லாமாக்கள் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க, இவனை இங்கே வச்சிருந்தா எனக்கு வேலைக்கு ஆகாது, எப்படியா சாது சுந்தரங்க கொல்றோன்னு சொல்லிட்டு விசாரணைக்காக கூட்டிட்டு வராங்க. விசாரணை முடிந்ததாக அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. சாது சுந்தரத்துக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. அப்போ அவங்களோட தண்டனை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாழடைந்து போன கிணறு இருக்கும். பாழடைந்து போன கிணத்துல தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டால் அங்கேயே அந்த பசி பட அது போடுற இடத்துலையே அந்த உள்ள தூக்கி போடும்போதே அந்த கல்லுகள் எல்லாம் அடிபட்டு குற்றிராய் தான் கீழே விழுறாப்புல, அங்கேயே கடந்து செத்துருவாங்க. இதுதான் அவங்களுக்கு இப்படி தான் அங்கே நிறைய பேருக்கு தண்டனை கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போ சாது சுந்தர் சிங்குக்கு அப்படி ஒரு தண்டனை கொடுக்கப்படுது. அவரையும் தூக்கி போடுறாங்க, இவருக்கும் அடிகள் படுது, ஆனால் கீழே விழுறாரு. மூணு நாளுக்கு அந்த அந்த கிணத்தை மூடிட்டாங்க. மூணு நாள் கழிச்சது, சரி செத்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்த லாமா துறவிகளால் என்ன பண்ணுறாங்கன்னா, திறந்து பார்த்தா சாது சுந்தர் சிங் உயிரோடு அங்கே இருக்கிறாரு. அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், இது வரைக்கும் போட்ட எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, இவர் மட்டும் எப்படியா உயிரோடு இருக்கிறாரு? திரும்ப மேலே வராரு, ஊழியங்களை செய்கிறாரு. அந்த லாமாக்களுக்கு பொறுக்க முடியல, அடிக்கிறாங்க, காயப்படுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. அதையெல்லாம் தாங்கி ஊழியங்களை செய்து கொண்டே இருந்தார். சில நேரங்களில் எருமை தோலை, பச்சையான எருமை தோலை உரிச்சி அதில் சாது சுங்க சிங்க கெட்டி வேலில் போட்டுருவாங்களாம். ஏன்னா அந்த வேலில் போட போட அந்த தொலி சுருங்க சுருங்க சுருங்க, அந்த சூடுபட்டு சுருங்க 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 இப்படி எலும்புகள் எல்லாம் நொறுக்கி வேதனை அடிக்க அப்படியே சிலவரை கொன்றுவாங்களா. பலவிதமான தண்டனைகள் அன்றைய காலங்களில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு.
இப்படியெல்லாம் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினால தான் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அந்த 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 புத்த தலைவர்கள் கூட நிம்மதியை இன்னைக்கு திபெத்தில் வாழ முடியலை. ஏன்னா இன்னைக்கு சைனா அரசாங்கம் அந்த திபெத்தை அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க. முதல்ல ஒரு தனி நாடாக இருந்தது. கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினால இன்னைக்கு சைனா அதிகாரத்தை செலுத்தி அதை இப்போ அவங்க வசப்படுத்தி கொண்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அங்கே இந்துவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்துங்க. கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தவே கூடாது. கொடுமைப்படுத்தினா அதுக்கான ஒரு தண்டனை பிற்காலத்தில் இருக்குன்றதை இதெல்லாம் முன் உதாரணங்கள். ஆனால் அதை நம்ம தெளி தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ளணும். சாது சிங் எவ்வளோ பாடுகள் பட்டிருக்காரு, எவ்வளோ அவர் செய்த ஊழியங்கள் நிறைய அற்புதங்கள் இருக்குது. அதில் சில அற்புதங்களை மட்டும் நான் சொல்கிறேன், கவனிங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாள் ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஒரு பிராமண சகோதரி மன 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 இது மைண்டு பாதிக்கப்பட்டு ஒரு சகோதரி பிராமண சகோதரி மொட்டை மாடியில் நின்றுட்டு இருக்காங்க. இவர் ரோட்டில் நடந்து போகும்போது அந்த மன நல சாரி அந்த மைண்டு பாதிக்கப்பட்ட அந்த சகோதரி அவரை சாதுசிங்க பார்த்து சொல்லியிருக்காங்க, அதோ இயேசு கிறிஸ்து நடந்து போறாரு பாருங்க, இயேசு நடந்து போற சொன்ன மாத்திரத்திலேயே இந்த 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 மென்டல் இந்த பாதிக்கப்பட்ட அந்த சகோதரி மைண்டு பாதிக்கப்பட்ட சகோதரி உடனே விடுதலை ஆகிட்டாங்க. இதெல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு புஸ்தகத்தில் இருக்கிற குறிப்புகள் இதெல்லாமே. ஒரு தடவை சாது சிங் ஒரு மலையில் நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த கிராமத்தில் ஒரு பாம்பு பயங்கரமான அச்சுறுத்தல். அந்த பாம்பு மூலமாக நிறைய பேர் இறந்துட்டாங்க அந்த கிராமத்தில். அந்த பாம்பை கொல்ல முடியலை அப்படின்ற ஒரு சூழ்நிலை. சாது சிங் போகிற வழியில் ஒரு மலையை பார்க்குறாரு, அதை பிடிச்சி ஏறுறாரு. பிடிச்சி ஏறும்போது என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பாறை விழுந்து, அந்த எந்த பாறையில் பிடிச்சாரோ அந்த பாறை அந்த கல் விழுந்து இந்த பாம்பு எந்த இடத்துல இருந்தோ அந்த பாம்பு மேலே விழுந்து பாம்பு செத்து போச்சு. இதை அந்த ஜனங்கள் பார்த்த உடனே இவர் சாதாரண மனிதர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாது சிங்கை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏற்றுக்கொண்டு அதுதான் அவர் சாது சிங்குக்கு ஒரு நல்ல ஒரு வழி சுவிசேஷத்தை சொல்றதுக்காக. பாருங்க, ஆண்டவர் எப்படி சாது சிங்கை அழகாக அற்புதமாக வழி நடத்தினார். அது மட்டும் இல்லாமல் சாது சிங் பார்த்தீங்கன்னா அவர் அவர் கையில் ஒரு புதப்பு இருக்கும், ஒரு பெட்ஷீட் வச்சிருப்பாரு, புதிய ஏற்பாடு கையில் வச்சிருப்பார், வேற எதுவும் அவர் கையில் இருக்காது. அப்போ இந்த பெட்ஷீட்டை வச்சுட்டு ஒரு நாளைக்கு காட்டு வழி நடந்து போகும்போது ரெண்டு திருடர்கள் நேராக வராங்க. வந்தோடனே சாதுசுங்க தாக்கிட்டு உன்கிட்ட இருக்க பொருள் எல்லாம் என்ன, அவர்கிட்ட என்ன இருக்குது, பணமாக இருக்குது, ஒரு பணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பெட்ஷீட்டும் புதிய ஏற்பாடு தான். திருடர்களுக்கு புதிய ஏற்பாடு தேவை கிடையாது. இந்த பெட்ஷீட்டை மட்டும் எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க. ஓடி போ போன பிற்பாடாக சாதுசுங்க அவங்கள மன்னிச்சிட்டாங்க. சாதுசுங்க திரும்ப நடந்து போயிட்டே இருக்காரு. கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போது சாது சிங் சிங்கு இந்த ரெண்டு திருடர்களையும் பார்க்குறாரு. ஒரு திருடன் அழுதுட்டு இருக்கான், ஒரு திருடன் இறந்து கிடக்கான். சாதுசுங்க ஒன்றும் புரியலை, எப்படி நடந்துச்சு இது, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த அழுதுட்டு இருந்த திருடனை பார்த்து கேட்டார், என்ன நடந்துச்சுன்னு. உங்கள்கிட்ட தான் அந்த பெட்ஷீட் எடுத்துகிட்டு ஓடணும் இல்லை, ஓடுன என்னுடைய நண்பன் இறந்துட்டான் சொல்லிட்டு இந்தா உங்கள் பெட்ஷீட்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்டாங்களாம். யோசித்து பாருங்க, ஆண்டவர் எந்த அளவுக்கு அற்புதமாக சாது சுந்தர் சிங்கை வழி நடத்தி இருக்கிறாரு. உனக்கு விரோதமாக உருவாக்கும் எந்த ஆயுதம் வாய்க்காத போ என்று பரிசுத்த வேதம் சொல்லுதில்லை. இதுதான் நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆண்டவர் தண்டிப்பார், நம்ம தண்டிக்க வேண்டிய தேவையே கிடையாது. நம்முடைய காரியம் மன்னிக்கணும் தான். மற்றவங்களை எந்த அளவுக்கு மன்னிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பான தேவஜனமே, ஒரு சாது சுந்தர் சிங்கை வச்சு இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிற கூட்டம் அதிகமாகி போச்சு. அதனால தான் இன்னைக்கு சாது சுங்க சொல்ல, சாது சுங்க ஒரு சென்ட் நிலம் கிடையாது, ஒரு ஒரு பேங்க் பேலன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி வாழ்ந்துட்டு இருந்த சாது சுங்க வச்சு இன்னைக்கு நிறைய பேர் அவருடைய பேரை சொல்லி பணத்தை சம்பாதிக்கிறாங்க. இது நியாயத்தீர்ப்பு நாளில் மிகவும் கடுமையாக தண்டிக்கப்படுகிற ஒரு நாளாக அவர்களுக்கு அமைய போகிறது. என்றாலும் அவர்கள் மனம் திரும்புவதற்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர்களை மன்னிக்க வேண்டும். இன்னைக்கு சாது என்கிற பேரில் இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் பொய்யான சாதுக்களாக அலைந்து கொண்டிருக்கார்கள். அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அந்த மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டும். அவர்களும் நரகத்து போயிடக்கூடாது. இன்னைக்கு சாது சுந்தர் சிங்கை போல எழும்புவதற்கான ஆட்கள் இன்னைக்கு தேவை. அன்னைக்கு ஒரு சாது சுந்தர் சிங் எழும்பினாரு அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக. இன்னைக்கு சாது சுந்தர் சிங்கை போல எழும்பி பிரகாசிப்பதற்காக இன்னைக்கு ஆண்டவர் அநேகரை அழைக்கிறார். உங்களுக்குள்ளாக தேவனுடைய வைராக்கியம் இருந்தால், உங்களுக்குள்ளாக அந்த அபிஷேகம் இருந்தால், உங்களை ஆண்டவர் அழைத்தார் என்றால், அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன், நிச்சயமாக உங்களை தாங்கி வழி நடத்துவார். ஊழியங்களை செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.